அறிவித்து கொடுத்தான். உடனே பேசாம கொள்ளாம அந்த இடத்தை காலி பண்ணிட்டு ரசூலுல்லாஹ் வந்துட்டாங்க. அதற்கு பிறகுதான் அந்த பனு நதீர்கள் மதீனாவிலிருந்து வெளியூருக்கு போகணும்னு நாடு கடத்தப்பட்டாங்க. அதே மாதிரி நீங்க பார்க்கலாம், ஒரு ஹைபர் அப்படிங்கிற அந்த போருக்கு ரசூலுல்லாஹ் போன இடத்துல ஒரு வயதான பெண்மணி சஹாபாக்களுக்கு விருந்து கொடுக்குறேன்னு சொல்லி அந்த அம்மா நல்லா ஆடை அறுத்து விஷத்தை தடவி சாப்பாடு கொடுத்துருச்சு. ரசூலுல்லாவுக்கு இயற்கையிலேயே அந்த முன் சப்பை ரொம்ப பிடிக்கும், எடுத்து கடிச்சு சாப்பிட்டா. வாயில வச்சு கடிச்சாங்கல்ல, கடிச்ச உடனே என்ன செஞ்சுட்டாங்கன்னா, யாரும் சாப்பிடாதீங்க அப்படியே கீழே போட்டுருங்கன்ட்டாங்க. கீழே போட்டுருங்க, இதுல விஷம் தடவப்பட்டிருக்குன்னு எனக்கு தகவல் வந்திருக்கு அப்படின்ட்டாங்க, வஹி வந்திருக்குன்ட்டாங்க. ரசூலுல்லா யாரும் சாப்பிடாதீங்கன்னு சொல்றதுக்கு முன்னாடியே ஒரு சஹாபி சாப்பிட்டு முடிச்சிட்டார். ஒரு துண்டு உள்ள போயிருச்சு. பிஷிர் பின் பரா என்பது அவருடைய பெயர். அதனால் அவர் இறந்து போய்விட்டார். அப்ப நல்லா பாருங்க, விஷம் சாப்பிட்ட உடனே என்ன செய்யுது, மரணம் ஏற்படுதுங்க. அந்த மாதிரி கொலை முயற்சி அங்கே நடந்தது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் காப்பாற்றினாங்க. இந்த இடத்துல நம்ம கவனிக்க வேண்டிய செய்தி என்னன்னு சொன்னா, இந்த ஆயத்து இறங்கின உடனே ரசூலுல்லாஹ் கூப்பிட்டு சொல்றாங்க, எனக்கு இனிமே பிரச்சனை இல்லை, நீங்க எல்லாம் உங்க வேலையை போய் பாருங்க, அல்லாஹ் என்னை பாதுகாப்பதாக சொல்லிவிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த யார் வந்து அவர்களுடைய உயிருக்கு உலை வைத்தார்களோ அந்த மக்களுக்கு முன்னால் அழைப்பு பணியில் இயங்கிக் கொண்டே இருந்தார்கள், இயங்கிக் கொண்டே இருந்தார்கள். இத்தனைக்கும் அவங்க புல்லட் ப்ரூஃப்லாம் ஒன்றும் வச்சிருக்கல, பாதுகாப்பு தளவாடங்கள்லாம் அவங்கள்ட்ட ஒன்றும் கிடையாது. அதோடு அவர்கள் அதோடு அவர்கள் போகவில்லை. போர்க்களங்களுக்கு போன நேரங்களில் பாதுகாப்பு தளவாடங்கள் பயன்படுத்தி இருக்கலாம். ஆனா சாதாரணமான இயல்பு வாழ்க்கையில வந்து அந்த மாதிரியான பாதுகாப்போடெல்லாம் போகல. இன்னைக்கு வந்து ஒரு பெரிய பதவிக்கு வந்த உடனே பாதுகாப்பு ஒரு சில அம்சங்களா இருக்கு பாருங்க, அந்த மாதிரியான அம்சங்களோட சுத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனா உலகத்துல மிகப்பெரிய அளவுக்கு எதிர்ப்பை சம்பாதித்தவர்களாக இருந்தார். அப்படி எதிர்ப்பை சம்பாதித்து கூட என்னை யாரும் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு யார் பிரச்சனை பண்ணுவாங்களோ அவங்களுக்கு முன்னாலேயே இயங்குறதுன்னு சொன்னா எவ்வளவு பெரிய தைரியம். அதுக்கு காரணம் இந்த வசனம். இந்த வசனத்தின் மீதான நம்பிக்கை. இந்த வசனம் சொல்லுது, நபியே நீங்கள் அல்லாஹ்வினுடைய அழைப்பு பணியை செய்து கொண்டிருக்கும் காலமெல்லாம் உங்களுக்கு உங்களை யாரும் எதுவும் பண்ண முடியாது, உங்களை பாதுகாக்கிறது என்னுடைய பொறுப்பு அப்படின்னு நான் சொல்றேன். அப்ப இந்த வசனம் சொன்னாங்க, என்னை உங்களால் கொல்ல முடியாதுன்னு சொன்னாங்க. என்னை உங்களால் கொல்ல முடியாது என்று சொல்லிவிட்டே மக்களுக்கு மத்தியில் சாதாரணமாக ஒருவர் உலக முடியும் என்று சொன்னால் அதை கொஞ்சம் கற்பனை செஞ்சு பாருங்க. நீங்க இன்னைக்கு யாராவது அப்படி செய்ய முடியுமா? ஒண்ணுமில்லை, நம்ம பிரதமரே வச்சுக்குவோம். நான் ஒரு பத்து நாளைக்கு சாதாரணமாக மக்களோட மக்களாக நடக்க போறேன் அப்படின்னு சொன்னா என்ன ஆகும்?
செய்ய முடியுமா? அதை நடிக்கிறதுக்காக வேண்டி சிலது செஞ்சாலும் செய்வார் அவர். ஆனா பின்னால உள்ளுக்குள்ள ரகசியமா ஏதாவது பாதுகாப்பு அம்சங்கள் இருக்கும், இல்லாம இருக்காது. நடிக்கிறதுக்கு ஏதாவது செய்வார் அவர், வேற விஷயம். ஆனா யாரும் அந்த மாதிரி செய்ய முடியாது. ஆனா ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்கன்னா, என்னுடைய உயிருக்கு பாதுகாப்பு அளிப்பதாக, உத்தரவாதம் அளிப்பதாக அல்லாஹ் சொல்லிவிட்டான், எனவே எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, பாதுகாப்பு இல்லை, நீங்க போங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்படின்னா இந்த வசனம் என்பது குர்ஆன் உண்மையானது என்பதை உணர்த்தி கொண்டே இருக்கிறது. அதே மாதிரி ரசூலுல்லாஹ் இந்த உலகத்துல இருக்கிற வரைக்கும் யாருடைய கொலை முயற்சிக்கும் அவர்கள் பலியாகவில்லை, அவர்கள் இயற்கையாகத்தான் மரணம் அடைந்தார்கள். ஆனா ஒரு விஷயம், ரசூலுல்லாவுக்கு ஷஹாதத் என்று சொல்லக்கூடிய அந்த உயிர் தியாகம் இருக்குது பாருங்க, அதையும் கொடுக்க வேண்டும் என்று அல்லாஹ் நினைத்தான். அதனால் அவர்கள் சாப்பிட்ட அந்த விஷம் என்பது அவர்களுடைய கடைசி நேரத்தில் கொஞ்சம் வேலையை காட்டியது. அப்ப சொன்னாங்க, ஹாதா அவானுன் குத்தி அபுஹரி அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்தினாங்க. என்னுடைய தொண்டைக்குழி கட்டாகிற நேரம் நான் சாப்பிட்ட அந்த விஷத்தினால அப்படின்னு சொன்னாங்க. இயற்கையான மரணமாக இருந்தாலும் கூட அவர்களுக்கு வைக்கப்பட்ட அந்த விஷத்தின் வீரியம் அப்போது கொஞ்சம் வேலை செய்தது. அல்லாஹ் அதன் மூலமாக ரசூலுல்லாவுக்கு ஷஹாதத்து அந்தஸ்தையும் சேர்த்து கொடுத்தான் என்பது வேறு விஷயம். ஆனா எனக்கு எதிரிகள் கையால் நான் கொல்லப்பட மாட்டேன் என்று சொல்லிக்கொண்டே ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்க, போர்க்களத்துக்கு போறாங்க. அப்படி சொல்லிக்கொண்டே என்ன செய்யறாங்க, அழைப்பு பணியை தொடர்ந்து செய்து கொண்டே வருகிறார்கள் என்று சொன்னால், அப்போ இந்த வசனம் என்பது உண்மை அப்படிங்கிறதுக்கான ஆதாரம். யாராவது ஒருத்தவங்க ரசூலுல்லாவை அல்லாஹ் பாதுகாக்கணும் வெட்டி தள்ளி இருந்தாருன்னு வச்சுக்கோங்க, கொன்று இருந்தாருன்னு வச்சுக்கோங்க, அல்லது வச்ச அந்த விஷத்தினாலேயே ரசூலுல்லாஹ் உடனே இறந்து போயிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த ஆயத்து பொய்ன்னு போயிருக்கும்.
அப்படி எதுவுமே நடக்கல. இந்த வசனம் இறங்கியதற்கு பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மக்களோடு ஒரு பத்தாண்டு காலமாக வாழ்ந்திருக்கிறார்கள். குறைந்தபட்சம் ஒரு ஏழு எட்டு ஆண்டு ஏழு எட்டு ஆண்டுகளாக வாழ்ந்திருக்கிறார்கள். அந்த ஏழு எட்டு ஆண்டுகளில் பல போர்கள் போர்க்களங்களை சந்தித்திருக்கிறார். ஒண்ணுமே தேவையில்லை. இன்னொரு வரலாறு கூட நடந்துச்சு. ஒரு போருக்கு போயிட்டு வந்து மதிய வேளையில சஹாபாக்கள்லாம் ஒரு மர நிழலில் தங்கியிருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் எப்போதுமே தனியா இருப்பாங்க. அவங்க சற்று தள்ளி விலகி இருந்த ஒரு மர நிழல்ல படுத்திருக்கிறாங்க. கொஞ்சம் கண்ணா இருந்திருக்காங்க. திடீர்னு முடிச்சு பார்த்தா முன்னாடி ஒரு கிராமவாசி, எதிரி கூட்டத்தை சார்ந்த ஒரு ஆள் கையில் உருவிய வாளோடு இருக்கிறார். ரசூலுல்லாஹ் பார்த்து கேட்கிறார், மையம்னா உங்க மின்னி யா முஹம்மத், முஹம்மத் இப்ப நான் அவங்களை கொல்ல போறேன், என்னை யார் தடுக்க முடியும்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதட்டப்படவே இல்லை. ஏன்னா அந்த ஆயத்தின் மீது நம்பி இருந்த நம்பிக்கை, பதட்ட பதட்டமே படலை. நம்மளா இருந்தா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, வேட்டிதான் நினைஞ்சிருக்கும்.
பெருமானார் பதட்டப்படல, உடனே சொன்னாங்க, அல்லாஹ் சொல்றாங்க, அல்லாஹ் என்னிடமிருந்து உன்னை யார் பாதுகாக்க முடியும்? அல்லாஹ் பாதுகாப்பான்னு சொன்னாங்க. இந்த வார்த்தை அந்த மனிதனுடைய உள்ளத்தில் ஒரு விதமான மாற்றத்தை ஏற்படுத்தியது. உள்ள ஒரு கெமிஸ்ட்ரி உருவாச்சுன்னு வச்சுக்கோங்க. என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா அப்படியே அவருக்கு பழக்கத்தை ஏற்படுத்தியது. அந்த பழக்கத்துல கையில் பிடித்திருந்த வாள் அப்படியே நழுவி கீழே விழுது. அதாவது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வாளை கையில் எடுத்துக்கொண்டு இப்ப கேட்டாங்க, மையம் நோக்கம் மின்னி, உனக்கு ஒரு காலம் எனக்கு ஒரு காலம் வாழ்வையா போவோம், இப்ப நான் உன்னை கொல்ல போறேன், எந்த உன்னை யார் பாதுகாக்க முடியும்? அந்த ஆள் வந்து வேற வேற முடிச்சாரு. ஆனா இருந்தாலும் சொன்னாரு, நீங்க என்ன விட்டுருங்க, நான் உங்களுக்கு எந்த இடையூறும் செய்ய மாட்டேன்னு சொன்னார். கடைசியில ரசூலுல்லாஹ் அவருக்கு இஸ்லாமிய பிரச்சாரத்தை செய்தார்கள். ஆனால் அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. இருந்தாலும் உங்களுக்கு நான் எந்த தீங்கும் செய்ய மாட்டேன், உங்களுக்கு தீங்கு செய்யக்கூடிய மக்களிடத்திலையும் நான் உங்களை பற்றிய நல்ல எண்ணத்தை ஏற்படுத்துவேன் சொல்லி போயிட்டார். இதுவும் நடந்த ரசூலுல்லாஹுடைய வாழ்க்கை. அப்போ எந்த அளவுக்கு கொலை முயற்சிகள் நடந்தும் கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதையெல்லாம் சொல்லிட்டு என்னை யாரும் எதுவும் செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த மக்களுடைய வசிச்சாங்க, அந்த மக்களுடைய வாழ்ந்தாங்க, அந்த மக்களுடைய பல போர்க்களங்களை கலந்தாங்க அப்படின்னு சொன்னா, அப்ப கண்டிப்பாக இந்த வசனம் என்பது அல்லாஹ்வின் வார்த்தை என்பதற்கான சான்று இது. நிச்சயமாக அல்லாஹ்வுடைய அழைப்பு பணியில் ஈடுபடுபவர்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு மானசீகமான பாதுகாப்பை அல்லாஹ் வைத்திருக்கிறார். ஃபிரௌனுடைய குடும்பத்துல ஒரு ஆள் இருந்தார். இருபத்தி நாலாவது ஜுசுல அல் மூமின் அப்படின்னு ஒரு அத்தியாயம் வருது. அநேகமாக நான் சொல்லக்கூடிய அந்த நபருடைய பேரின் காரணமாகவே அந்த மூமின் வார்த்தை இருக்கலாம் நான் நினைக்கிறேன். ஃபிரௌனுடைய ஃபேமிலியில ஒருத்தர் மூசா நபியை இருக்கிறார். மூசா நபியை கொல்லணும்னு சொல்லி ஃபிரௌனும் அவனுடைய ஆட்களும் திட்டம் போடுகிறார்கள். அப்போ இவர் என்ன செய்யறாருன்னா, மூசா நபிக்காக அவங்கள்ட்ட வாதாடுறார், எப்படி நீங்க அவரை கொல்ல முடியும்? அத்தக்துலூன ரஜுலன் அன் யகூல ரப்பி அல்லாஹு, என்னுடைய ரப்பு அல்லாஹ்னு சொல்ல ஒரு சொல்ற ஒரு மனிதரை நீங்க எப்படி கொல்ல முடியும்? வகத் ஜாஅக்கும் பில் பையினாத்தி மின் ரப்பிக்கும், அவர் சும்மா ஒண்ணும் அப்படி சொல்லல, உங்களுடைய இறைவனிடமிருந்து நிறைய அத்தாட்சிகளையும் கொண்டு வந்து காட்டிட்டாரு. அப்படி இப்படி உண்மையாளராக இருக்கக்கூடிய ஒருத்தனை எப்படி கொல்ல முடியும் என்று மூசா நபிக்காக அவர் வாதாடினார். யார்கிட்ட? ஃபிரௌனுக்கே வாதாடினார், ஃபிரௌனுடைய ஆட்கள்கிட்ட வாதாடினார். அந்த பேச்சுவார்த்தை என்பது கிட்டத்தட்ட குர்ஆன்ல ஒரு மூன்று மூன்று பக்கத்திற்கு மேல் விரிகிறது. அப்போ மூசா நபிக்கு எந்த திட்டத்தை போடுறாங்களோ அதே திட்டத்தை யாருக்கு போடுவாங்க? இவருக்கு போடுவாங்கல்ல, இதுதானே அர்த்தம். ஆனா இருந்தாலும் அவர் பயப்படல. மூசா நபிக்காக ஃபிரௌனிடத்தில் தன்னுடைய வாதத்தை அழுத்தமாக வைத்தார். கடைசியில என்ன நடந்துச்சுங்கிறது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அந்த மூணு பக்கம் சொன்னேன், இந்த மூணு பக்கத்துடைய கடைசியில அல்லாஹ் சொல்லும்போது சொல்றான், ஃபவகாஹுல்லாஹு சய்யிஆத்தி மா மக்கரு. அந்த ஃபிரௌனும் அவனுடைய ஆட்களும் செய்த தீய சூழ்ச்சியிலிருந்து அந்த மூமினை அல்லாஹ் காப்பாற்றினான். வஹாக பிஆலி ஃபிரௌன சூஉல் அதாப். யார் சதித்திட்டம் போட்டார்களோ அப்படிப்பட்ட ஃபிரௌனுக்கும் அவனுடைய ஆட்களுக்கும் தான் மோசமான தண்டனை சூழ்ந்து கொண்டது. நல்ல மனிதருக்காக ஆதரவளித்து பேசும்போது, மார்க்கத்திற்காக ஆதரவளித்து பேசும்போது அல்லாஹ்வுடைய மானசீகமான பாதுகாப்பு இருக்கும் நிச்சயமாக.
நம்முடைய பொறுப்பும் கூட. உலகத்துல நீங்க பாருங்க, அழைப்பு பணி செய்யக்கூடிய மனிதர்களுக்கு உலகம் ஃபுல்லா பிரச்சனை இருக்கும், நிறைய பிரச்சனை இருக்கும். யூசுஃபுல் கர்தாவின்னு ஒரு பெரிய அறிஞர் இருந்தார். உலகத்துல யூதர்களுடைய கொலைப்பட்டியல்ல மேலே இருந்த பேர் அவர் பேரு. நான் அல்லாஹ்வுடைய கிருபையால நூறு வருஷம் வாழ்ந்துட்டு போயிட்டார் மனுஷன். போன வருஷம் தான் இறந்து போனார். நூறு வருஷம் வாழ்ந்துட்டு போனார். ஹிஜ்ரி கணக்குல நூறு வருஷம் அவருக்கு வந்துருச்சு. ஆங்கில ஆங்கில கணக்குப்படி பார்த்தா தொண்ணூத்தி ஏழு வருஷம். நூறு வருஷம் ஹிஜ்ரி அடிப்படையில் வாழ்ந்துட்டு போயிட்டார் மனுஷன். கடைசி வரைக்கும் அவங்க ஏங்கிக்கிட்டே இருந்தாங்க. சொல்லப்போனா உலகம் முழுக்க இருக்கக்கூடிய அறிஞர் பெருமக்களுடைய மானசீகமான ஆசானாக அவரை மக்கள் கருதினார்கள், அறிஞர்கள் கருதினார்கள். முஸ்லிம்களுக்கு எதிர் எதிர் எதிர எதிர் சிந்தனையில் இருந்த எல்லா மனிதர்களும் அவரை வந்து தங்களுடைய எதிரிகளாகத்தான் கருதினார் எதிரியாகத்தான் கருதினார்கள். ஆனா அல்லாஹ் என்ன செஞ்சான்னு சொன்னா அவருக்கு பாதுகாப்பை கொடுத்தான். ஒரு கட்டத்துல எகிப்தை சார்ந்தவர், அங்கே அவருக்கு பாதுகாப்பு இல்லை என்ற நிலை வந்தபோது அந்த அரசாங்கத்தினால் மரண தண்டனை அவர்களுக்கு விதிக்கப்பட்டுச்சு. அங்கிருந்து அல்லாஹ் காப்பாத்தி கத்தர்ல வந்து கத்தர்லயே இருந்து அங்கேயே அவங்க வஃபாத்தானாங்க. அல்லாஹ் அல்லாஹுவின் பாதையில் அழை அழைப்பு பணி செய்யக்கூடிய தாயிகளுக்கு ஏதோ ஒரு மானசீகமான வகையில் ஒரு பாதுகாப்பை வைத்திருக்கிறார். அவங்களுடைய வாழ்க்கையில சில ஏற்ற இறங்கல் இறக்கங்கள் இருக்கும், சில கஷ்டங்கள் இருக்கும், இல்லாமல் இருக்காது. சிலருக்கு அல்லாஹ் நிச்சயமாக அந்த பாதையில் ஷஹாதத்தடையக்கூடிய வாய்ப்பையும் கொடுத்திருப்பான். அதையும் தாண்டி அல்லாஹ் சில பேருக்கு பாதுகாப்பும் கொடுத்திருக்கிறான். எனவே அழைப்பு பணியினுடைய முக்கியத்துவம் என்பது மிக மிக அவசியமானது. இன்னைக்கு நம்மெல்லாம் எப்படி இந்த அழைப்பு பணியை செய்ய முடியும் அப்படின்னா, இன்னைக்கு வீடு வீடா போய் பிரச்சாரம்லாம் பண்ண முடியாது. நம்ம நம்ம நம்முடைய நட்பு வட்டாரத்தில் இருப்பவர்களுக்கு நாம் அழைப்பு அழைப்பு பணி செய்ய முடியும். இன்னைக்கு அழைப்பு பணி செய்வதற்கான சரியான வாய்ப்பு என்பது நம்முடைய செயல்களால் நாம் அவர்களை கவர்வதுதான். செயல்களால் நாம் இஸ்லாத்தினுடைய முன்மாதிரிகளாக நடந்து காட்டுவதுதான். என்ன செய்யணும்னா, பாயா பாய் கரெக்டாக தான் செய்வார், பொய் பேச மாட்டார், தப்பு பண்ண மாட்டார், அவற்றை நம்பி கோடி ரூபாய் கூட வியாபாரம் பண்ணலாம், பிரச்சனையே இருக்காது அப்படிங்கிற நம்பகத்தன்மையை நம்ம கொடுக்கணும்.
அப்படிங்கிற நம்பக நம்பகத்தன்மையை கொடுக்கணும். யுவான் ரிட்லி அப்படின்னு சொல்லி ஒரு பிரிட்டிஷ் எழுத்தாளர் பெண்மணி கேள்வி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆப்கான் அமெரிக்காவுக்கு சண்டை நடந்த நேரத்தில் செய்தி சேகரிக்கிறதுக்கு அந்த அம்மா என்ன செய்யுது, ஆப்கானுக்குள்ள தலைமறைவாக உள்ள வருது. ஆனால் ஆப்கானுடைய ஒரு வீரர், தாலிபான் வீரர் என்ன செஞ்சார், அந்த அம்மாவை பிடிச்சிடறாரு. பிடிச்சி கொண்டு போய் சிறை
ஆனா சிறையில் அவங்களை எப்படி நடத்துனாங்க? அவங்களுடைய வரலாறு ஒரு செய்தி ஒன்று வருது. இன்னைக்கு நல்ல முஸ்லீமா அந்த அம்மா வாழுது. அவங்க சிறையில் இருக்கும்போது ஒரு நாள் அந்த அம்மா குளிச்சுட்டு வந்து தன்னுடைய ட்ரெஸ்ஸை,
ஆடை உட்பட எல்லா ட்ரெஸ்ஸையும் காய போட்டிருக்கு. அதில் அவங்களுடைய உள்ளாடை வந்து வெளியில தெரிகிற மாதிரி இது இருக்கு. ஒரு தாலிபான் சோல்ஜர் வந்து என்ன செய்யறாருன்னா, பக்கத்துல இருக்கிற ஒரு துணியை எடுத்து அந்த உள்ளாடையை மறைச்சு போட்டு போறாரு. இதை பார்த்துட்டு அந்த அம்மா அந்த சோல்ஜர்கிட்ட சண்டைக்கு போறாரு. சண்டைக்கு போகுது அந்த அம்மா, இவ்வளவு நான் அநாகரிகமான ஆளா இருக்கீங்களே, கொள்றீங்களே அப்படின்னு சண்டைக்கு போறாங்க. எதுவுமே சொல்லலை அவர். நேராக தன்னுடைய சீஃபுக்கு அந்த தகவலை சொல்லிட்டார். அப்புறம் சீஃப் வந்து அவங்கள்ட்ட பேசுறாங்க, ஏன் அந்த மாதிரி அவர் செஞ்சார் அப்படின்னு சொன்னா, ஒன்றும் இல்லை, இது ஆண்கள் அதிகமாக புழங்கக்கூடிய பகுதி, இதன் மூலமாக உணர்ச்சி வசப்படலாம், உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வரலாம் அப்படிங்கிறதுக்காகத்தான் அந்த வீரர் அப்படி செஞ்சாருன்னு சொல்லிட்டு அவங்க அதோட சேர்த்து தா
அங்கிருந்து தான் அந்த அம்மா நிறைய படிச்சு. அதுக்கு பிறகு அந்த அம்மா வந்து இஸ்லாத்துக்கு வந்துருச்சு. யுவான் ரிட்லிங்கிறது அந்த அம்மாவுடைய பேர். அதுக்கு பிறகு எந்த என்ன முஸ்லீம் பேர் வச்சாங்கன்னு எனக்கு தெரியல. அது சம்பந்தமான புஸ்தகம்லாம் வந்து ஒரு நல்ல முஸ்லீம் தன்னுடைய பழக்க வழக்கத்தால், தன்னுடைய நேர்த்தியான எண்ணத்தால் நிச்சயமாக முஸ்லிம் அல்லாத மக்களிடத்தில் நல்ல பதிவை உண்டாக்க முடியும். நல்ல பதிவை உண்டாக்க முடியும். அதுதான் இன்னைக்கு காலத்தினுடைய கட்டாயமாக இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அப்படிப்பட்ட அழைப்பு பணியில் ஆர்வம் உள்ள மக்களாக அல்லாஹ் உங்களையும் நம்மையும் நம்மை சார்ந்த அனைவர்களையும் அங்கீகரிக்க வேண்டும் என்கின்ற துஆவோடு என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.